தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் நம்மை மீட்பார். அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகிய ஆபிரகாமுக்கு அவர் இட்ட ஆணையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு தூய்மையோடும் நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம். தம் மக்களை தேடி வந்து விடுவித்த ஆண்டவரை போற்றுவோம்.
என்றும் வாழும் ஆண்டவர் இயேசுவில் வாழுகின்ற சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதத்தின் முதல் நாளாகிய இன்று நாம் தியானிக்க கேட்ட பதிலுரை பாடல் லூக்கா நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்ட சக்கரியாவின் பாடல். யூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கோடு பயணிக்க அழைக்கப்படும் நாம் எல்லாருக்கும் மாதத்தின் முதல் நாளாகிய இன்று தாயாம் திரு அவை எதிர்நோக்கின் பாடலையே நமக்கு பரிசாக கொடுத்திருக்கின்றது. மகிழ்ச்சியின் பாடலாக, ஆண்டவருடைய உடன்படிக்கையின் பாடலாக இந்த சக்கரியாவின் பாடல் அமைகின்றது. ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கின்றார், கடவுள் நம் அருகில் இருக்கின்றார் என்பதை மிக அழகாக எடுத்து கூறும் இந்த செக்கரியாவின் பாடலில் வரக்கூடிய வார்த்தைகளை இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்றோம். செக்கரியா ஆபிரகாம் தொடங்கி கடவுள் செய்து வந்த அரும் பெரும் செயல்களை நினைவுபடுத்தி பார்க்கின்றார். மீட்பின் வரலாற்றிலே நாம் வாசிக்கின்றோம், மக்கள் பலமுறை ஆண்டவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்தார்கள். ஆண்டவருடைய வல்ல செயல்களை மறந்து நடந்தார்கள். வணங்கா கழுத்துள்ள மக்களாக இருந்திருக்கின்றார்கள் என்று பழைய ஏற்பாட்டிலே பல புத்தகங்கள் நமக்கு இந்த இஸ்ராயல் மக்களுடைய வரலாற்றை நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அந்த வரலாறு இன்றைக்கு வரைக்கும் நம்மில் வரைக்கும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. நாமும் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்கின்றோம், ஆண்டவருடைய கட்டளைகளை மறக்கின்றோம். அவர் நமக்கு செய்த நல்ல வல்லமையான செயல்களை பல நேரங்களில் நாம் நினைத்து பார்ப்பது இல்லை. ஆண்டவருடைய திருச்சட்டங்களை மீறி நடக்கின்றோம். ஆனாலும் பாருங்கள், செக்கரியாவின் பாடல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது, கடவுள் நாம் எத்தனை முறை பாவம் செய்தாலும் இரக்கம் மிகுந்தவர். அவர் வாக்களித்த மீட்பரை நான் கண்டிப்பாக கொடுப்பேன் என்பதை ஆண்டவர் நிரூபித்து காட்டினார். செக்கரியாவின் பாடல் நமக்கு சொல்லக்கூடிய மைய செய்தி என்னவென்று பார்க்கும் பொழுது, நம்முடைய நல்ல செயல்களால் அல்ல, நாம் நல்லவர்களாய் இருப்பதால் அல்ல, மாறாக கடவுள் இரக்கம் நிறைந்தவராய் இருப்பதால் நாம் மீட்பை பெற்றுக்கொண்டோம்.
கடவுள் நல்லவராக இருப்பதால், கடவுள் மன்னிப்பவராக இருப்பதால் அவருடைய மீட்பரை நாம் பெற்றுக்கொண்டோம். அன்புக்குரியவர்களே, எல்லாவற்றையும் கடந்து அன்பு செய்யக்கூடிய கடவுளை நாம் கொடையாக பெற்றிருக்கின்றோம், தந்தையாக பெற்றிருக்கின்றோம். அப்பேற்பட்ட தந்தை தான் வாக்களித்த மீட்பரை நமக்கு கொடுத்திருக்கின்றார். முற்காலத்திலே இறைவாக்கினர் வழியாக உரைத்த இந்த மீட்பு செய்தியை இன்றைக்கு மனு உரு எடுத்து வந்த ஆண்டவர் இயேசு வழியாக அவர் நிறைவேற்றியிருக்கின்றார். கடவுள் தான் விடுத்த வாக்குறுதியை அவர் ஒருபோதும் திரும்ப பெறுவது இல்லை, மறப்பது இல்லை. அவர் நினைவு கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த ஜக்கரியாவின் பாடல் அடுத்தபடியாக இன்னொரு அழகான ஒரு பதிவை நமக்கு கொடுக்கின்றது. கடவுள் இந்த மீட்பரை நமக்கு எதற்காக கொடுத்திருக்கின்றார்? இந்த மீட்பர் நம்மை நம்முடைய பகைவரிடமிருந்து, எதிரிகளிடமிருந்து விடுவிப்பவராக இந்த மீட்பரை நமக்கு கொடுத்திருக்கின்றார். விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள், இந்த எதிரிகள் என்பவர்கள் இந்த உலகிலே நம்மோடு வாழக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, கண்ணுக்கு தெரியாத அலகையும் ஆன்மீக எதிரியான அலகையிடமிருந்தும் நமக்கு வெற்றியை பெற்றுத் தருபவர் இந்த மீட்பர் என்று செக்கரியாவின் பாடல் மிக அழகாக நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. சரி, மீட்பை பெற்றுக்கொண்ட நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி வாழ முடியும், எப்படி வாழ வேண்டும் என்பதையும் இந்த செக்கரியாவின் பாடல் அடிக்கோடிட்டு காண்பிக்கின்றது. மீட்பை பெற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் எதிர்நோக்கோடு, நேர்மையோடு, மகிழ்ச்சியோடு, எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் ஆண்டவர் திருமுன் பணி செய்ய அழைக்கப்படுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இதுதான் மீட்பு நமக்கு கொடுக்கும் மாபெரும் கொடை. முற்காலங்களிலே நாம் பார்க்கின்றோம், இஸ்ராயல் மக்களுடைய வாழ்க்கையிலே எப்போதெல்லாம் அவர்கள் பாவம் செய்தார்களோ பயந்தார்கள், குற்ற உணர்ச்சி அவர்களை ஆட்கொண்டது. ஏன் இன்றைக்கு நமக்கும் கூட அப்படித்தான். எப்போதெல்லாம் நாம் கடவுளுடைய கட்டளைகளை மீறுகிறோமோ, பாவத்தில் நாம் உழன்று அந்த பாவத்துக்கு அடிமையாகின்றோமோ, அப்போதெல்லாம் குற்ற உணர்ச்சி நம்மை கவ்விக்கொள்கின்றது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் அனைவரும் மீட்பரை பெற்றிருக்கின்றோம்.
மீட்பர் நம்மோடு இருக்கும் வரை குற்ற உணர்ச்சிக்கு இடமில்லை, பயத்துக்கு இடமில்லை. ஏனென்றால் அவர் நம் கடவுள், நம்மோடு இருக்கும் கடவுள் என்பதை மிக அழகாக இந்த செக்கரியாவின் பாடல் நமக்கு நினைவுபடுத்துகின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் நம்மோடு இருக்கின்றார் என்பதை அடிக்கடி நமக்கு நாமே நினைவூட்டுவோம், நம்மோடு இருப்பவர்களுக்கும் நினைவுபடுத்துவோம். கண்டிப்பாக குற்ற உணர்வின்றி, பயமின்றி, நேர்மையான உள்ளத்தோடு, மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு நம்மாலும் ஆண்டவர் திருமுன் தலை நிமிர்ந்து வாழ முடியும். கண்களை மூடி விண்ணக தந்தையை நோக்கி ஜெபிப்போம். அன்பு தந்தையே இறைவா, இந்த செக்கரியாவின் பாடல் வழியாக நீர் வாக்களித்த மீட்பை நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்த அழைக்கப்படுகின்றோம். இதோ மீட்பர் எங்களோடு இருக்கும் வரை எங்களுக்கு பயமில்லை, அச்சமில்லை, தேவையில்லாத குழப்பங்கள் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்தவர்களாக எங்கள் எதிரிகளோடு தொடர்ந்து போரிட்டு வெற்றி பெற தேவையான வல்லமையையும் ஆற்றலையும் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.